இந்த காணொலியை காண வந்திருக்கும் உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காணொலியில நாம் சங்கீதம் 131 ஒரு சில காரியங்களை பார்க்க இருக்கிறோம். இது தாவீது பாடின ஆரோகண சங்கீதம். ஆரோகண சங்கீதம் அப்படிங்கிறது இஸ்ரவேல் ஜனங்கள் தங்கள் இடங்களிலிருந்து எருசலேமில் இருக்கிற தேவாலயத்திற்கு செல்லும் போது பாடுகிற சங்கீதம். 131வது சங்கீதத்தில் மொத்தம் 3 வசனங்கள் இருக்கிறது. இதை நம்ம வெற்றி அப்படிங்கிற தலைப்பின் கீழே பார்க்கிறோம். வெற்றி அப்படிங்கும்போது ஒவ்வொரு விசுவாசினுடைய வாழ்க்கையிலையும் தேவனுடைய சமாதானம் தான் வெற்றி. எந்த ஒரு காரியத்தையும் நம்ம கடந்து செல்லும் போது கடைசியா நமக்குள்ள என்றென்றைக்கும் இருப்பது அவர் கொடுக்கிற ஒரு சமாதானம். இங்கேயும் கூட தாவீது என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, என் ஆத்துமாவை அடக்கி அமர பண்ணினேன், என் ஆத்துமா பால் மறந்த குழந்தையை போல் இருக்கிறது அப்படின்னு சொல்லி ரெண்டாவது வசனத்துல சொல்லுகிறார். அவருடைய ஆத்துமா எவ்வளவு அமைதியா இருக்கிறது கர்த்தருக்குள்ள இருக்கும்போது அப்படிங்கிறத நம்ம இதுல பார்க்கிறோம். எதனால அப்படி இருக்கிறது? அவர் சில காரியங்களை தன்னுடைய வாழ்க்கையில கடைபிடித்து வருகிறார். அது என்ன அப்படின்னு சொன்னா, முதலாவது வசனத்துல பார்க்கிறோம், கர்த்தாவே என் இருதயம் இருமாப்புள்ளதல்ல அப்படின்னு சொல்றார், என் கண்கள் மேட்டிமையானவைகளும் அல்ல அப்படின்னு சொல்லி சொல்றார். இது எதை குறிக்கிறது அப்படின்னா, தாவீது தாழ்மையா வாழ்ந்தார் அப்படிங்கிறது குறிக்குது. நீதிமொழிகள் 6வது அதிகாரம் 17வது வசனம் இப்படி சொல்லுகிறது, கர்த்தர் வெறுக்கிற காரியங்கள். அதுல முதலாவது கொடுக்கப்பட்டிருக்குது என்ன அப்படின்னா, மேட்டிமையான கண், பொய் நாவு, இதெல்லாம் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்ப தாவீது அவ்வளோ பெரிய ராஜா, எத்தனையோ ராஜாக்களை அழித்து சுற்றி இருக்கிற எல்லா ஜாதிகளின் மத்தியில போர்களை நடத்தி அவ்வளவு வெற்றி பெற்று அப்புறம் தனக்கென்று ஒரு நகரத்தை ஏற்படுத்தி சிங்காசனத்திலே அவருடைய குமாரர்கள் சந்ததி சந்ததியா இருக்கும்படியாக தேவனுடைய வாக்குத்தத்தத்தை பெற்ற ஒரு பரிசுத்தவான். ஆனா அவர் எப்படி சொல்றாரு அப்படின்னு சொன்னா, என் இருதயம் இருமாப்புள்ளதல்ல, என் கண்கள் மேட்டிமையானவைகள் அல்ல. அப்ப இதுல இருந்து நம்ம கற்றுக்கொள்கிறது என்ன அப்படின்னு சொன்னா, நம்மளுடைய வாழ்க்கையில எத்தனை காரியங்கள் ஆசீர்வாதமான காரியங்களை நாம் பெற்றுக்கொள்ளும் போதும் நம்முடைய இருதயமும் இருமாப்புள்ளதா இருக்கக்கூடாது, நம்முடைய கண்கள் மேட்டிமையானவைகளாகவும் இருக்கக்கூடாது. எப்பொழுதும் தாழ்மையை நம்ம விரும்ப வேண்டும். தாழ்மை உள்ளவர்களுக்கு தேவன் கிருபை அளிக்கிறார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். 1 சாமுவேல் 18:18 தாவீது சொல்லுகிறார் சவுலை பார்த்து, ராஜாவுக்கு மறுமணம் ஆகிறதற்கு நான் எம்மாத்திரம், என் ஜீவன் எம்மாத்திரம் அப்படின்னு சொல்லி ராஜாவுக்கு முன்பாக தன்னை தாழ்மைப்படுத்துகிறார். அதே போல 2 சாமுவேல் 7:18 பார்க்கிறோம், கர்த்தரிடத்துல தாவீது சொல்லுகிறார், கர்த்தராகிய ஆண்டவரே, தேவரீர் என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் வீடும் எம்மாத்திரம் அப்படின்னு சொல்லி. இந்த வசனங்களை பார்க்கும்போது தாவீது தன்னை எவ்வளவாய் தாழ்த்தி கொண்டார். தாழ்மை அவருடைய குணங்களில் ஒன்றாவே இருந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். Submit to God, not self. நம்முடைய சுயத்திற்கு நம்மை அடிமைப்படுத்திக் கொள்ளாமல் தேவனுக்கு அடிமைகளாக நம்ம இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம வேதத்துல பார்க்கிறோம்.
அடுத்த வசனத்துல அவர் சொல்லுகிறார், பெரிய காரியங்களிலும் எனக்கு மிஞ்சின கர்மங்களிலும் நான் தலையிடுகிறதில்லை. தன்னுடைய வேலையை மட்டும்தான் அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். தேவன் தன்னை கொண்டு என்ன திட்டம் பண்ணியிருந்தாரோ அதை மாத்திரம்தான் அவர் பார்க்கிறார். தன்னுடைய ராஜ்யம், தன்னுடைய ஜனங்கள், இவர்களை குறித்து மாத்திரம்தான் அவர் காரியங்களை செய்து கொண்டு வந்தார். 1 கொரிந்தியர்ல பவுல் இப்படி சொல்லுகிறார், சகோதரரே, அவனவன் தான் அழைக்கப்பட்ட நிலைமையிலேயே தேவனுக்கு முன்பாக நிலைத்திருக்க கடவன். ஒவ்வொருவருக்கும் தேவன் ஒரு தாலந்தை கொடுத்திருக்கிறார், வரங்களை கொடுத்திருக்கிறார். ஒவ்வொருவருக்கும் தேவன் அவருடைய சித்தத்தின்படி வரங்களை பகிர்ந்து அளிக்கிறார் அப்படின்னு சொல்லி வசனம் சொல்கிறது. இப்ப நம்ம நம்மளுடைய வேலை, நமக்கு தேவன் என்ன கொடுத்திருக்கிறார் அதுலயே நம்ம மகிழ்ந்திருந்து தாழ்மையா இருந்து அவருடைய திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். அப்பொழுது நம்முடைய ஆத்மா அமைதியா இருக்கும். அடுத்தது அவர் சொல்லுகிறார், என் ஆத்மாவை அடக்கி அமர பண்ணினேன் அப்படின்னு சொல்லி. புதிய ஏற்பாட்டுல கூட நம்ம பார்ப்போம். பவுல் சொல்றாரு பிலிப்பியர்ல, நம்ம தேறினவர்கள் யாவரும் இந்த சிந்தையா இருக்க கடவோம். எந்த காரியத்திலாவது நீங்கள் வேறே சிந்தையா இருந்தால் அதையும் தேவன் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். நம்ம எல்லாம் அடைந்தாயிற்று, ரட்சிப்புக்குள்ள வந்துட்டோம், இனிமே நம்ம இஷ்டம் போல இருக்கலாம் அப்படிங்கிறது இல்லை. தேவன் நம்மை அழைத்ததற்கான நோக்கம் நம்ம பரிசுத்தமா இருந்து நம்ம தேவனுடைய சந்நிதியில இருந்து அவரோடு கூட உறவாடி நித்திய நித்தியமாய் அவரோடு கூட வாழ்வதற்கு தான் நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதை மனதில் கொண்டு இயேசுவின் சிந்தையை நம்ம மனதில் வைத்து அதன்படி நம்ம வாழ வேண்டும். அவர் சொல்லுகிறார் பவுல், ஆகிலும் நாம் எதுவரையில் தேறி இருக்கிறோமோ அது முதல் ஒரே ஒழுங்காய் நடந்து கொண்டு ஒரே சிந்தையாய் இருப்போமாக, ஏக சிந்தையாய் இருப்போமாக அப்படின்னு சொல்லி சபையை பார்த்து அவர் சொல்லுகிறார். அது என்ன சிந்தை? கிறிஸ்துவின் சிந்தை. கிறிஸ்து நல்லவராகவே சுற்றி திரிந்தார், நன்மை செய்கிறவராகவே இருந்தார், அன்பினால நிரப்பப்பட்டு அன்பாயே வெளியே காண்பித்துக் கொண்டிருந்தார். நம்ம அவருடைய பிள்ளைகளா இருக்கிறோம். நம்முடைய ஆத்மாவை நம்ம அடக்கி அமர பண்ண வேண்டும். பிறரிடத்துல நம்ம அன்பை காண்பிக்க வேண்டும். அதை எப்ப நம்ம காண்பிக்க முடியும் அப்படின்னு சொன்னா, தேவனிடத்துல நம்ம முழு இருதயத்தோடு அன்பு செலுத்தும் போது அவருடைய அன்பு நம்மளுடைய இருதயத்திற்குள்ள பரிசுத்த ஆவியானவரால் ஊற்றப்படுகிறது. நம்ம அதை பிறருக்கு வெளிக்காட்டுகிறோம். இது ஒரு சின்ன சங்கீதம் தான். ஆனா அந்த சங்கீதத்திலிருந்து நம்ம கற்றுக்கொள்வது தாழ்மை, பிறரிடத்துல அன்பு செலுத்துகிற அந்த இயேசு கிறிஸ்துவின் சிந்தை. அப்புறம் நம்ம எந்த நிலைமையில அழைக்கப்பட்டிருக்கிறோமோ அதுல நமக்கு கொடுத்திருக்கிற தாலந்தையும் வரங்களையும் வைத்து சந்தோஷமாய் தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்றுகிறவர்களாய் இருக்க வேண்டும். மூன்றாவது வசனம் சொல்லுகிறது, இது முதல் என்றென்றைக்கும் இஸ்ரவேல் கர்த்தரை நம்பியிருப்பதாக. நம்முடைய ஒரே நம்பிக்கை இயேசு கிறிஸ்து தான். இயேசு கிறிஸ்துவின் மூலமா தான் நம்ம தேவனிடத்துல சமாதானத்தை பெற்றிருக்கிறோம். எவ்வளவு பெரிய பாக்கியமுள்ள சந்ததி நாம். அதை உணர்ந்தவர்களாய், அவருக்கு பிரியமான பிள்ளைகளாய், அவருடைய இருதயத்திற்கு ஏற்ற விதமாய் வாழ்ந்த தாவீதை போல நாமும் கூட தாழ்மையுள்ளவர்களாய் அவருடைய அன்பை பிறருக்கு பறைசாற்றுகிறவர்களாய் வாழ வேண்டும். இதைதான் இந்த சங்கீதத்திலிருந்து நம்ம கற்றுக்கொள்கிறோம். எல்லா துதியும் கனமும் மகிமையும் தேவன் ஒருவருக்கே உண்டாவதாக. ஆமென்.